ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை முத முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீட்டர்வால் பட்டாவோட வளர்ச்சியை பற்றி சொல்ல போகிறோம். ஏன்னா புதுசாக மீட்டர்வால் வளர்க்கணுன்னு ஆசைப்படுற நண்பர்களுக்கு இது ஒரு வீடியோவாக இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 மாதம் சிக்கா எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்த பின்னாடி ஒரு 2 மாதம் வெளி மேய்ச்சல் விட்டேன். டோட்டலாக ஒரு 5 மாதம் வெளி மேய்ச்சல் இருந்தது. 6வது மாதத்துல நான் கட்டுத்தரை போட ஆரம்பித்தேன். கட்டுத்தரை போடும்போது கட்டுத்தரை 2 விதமாக போடலாம். ஒன்று வந்து கயிறு கட்டி கட்டி வச்சு போடலாம். இன்னொன்று வந்து மணலை கொட்டி ரூமில் மணலை கொட்டி போடலாம். நான் வந்து அதுக்கான ரூம் ஒன்று ரெடி பண்ணேன். 3க்கு 5ன்ற ஒரு அளவில் ஒரு ரூமை ரெடி பண்ணேன். ரூமை ரெடி பண்ணி அதில் நான் மணலை கொட்டி அதில் கட்டுத்தரை போட்டேன். கட்டுத்தரை பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதம் தான் போட்டிருப்போம். 6வது மாதத்துலேருந்து ஒரு 4 மாதம் போட்டிருப்போம். இப்போ 10 மாதம் ஆகுது. 10 மாதத்தில் நான் என்னால் இந்தளவுக்கு எடுக்க முடியுது. இந்தளவுக்கு எடுக்கிறதுக்கான என்னுடைய இதுக்கான வேலைகள் எப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வீக்லி ஒன் டைம் வந்து வாழை வந்து நல்லா கழுவி விடணும். குருத்தாக இருக்கிற இடத்துல வந்து தண்ணி அடிச்சு விடணும். ஏன்னா அந்த இடத்துல மணல் கிணல் எதுவும் தூசு கீசு எதுவுமே உட்காராத மாதிரி அந்த இடத்துல தண்ணி அடித்து விடணும். அதுக்கப்புறம் 2 வாரத்துக்கு இல்லை மந்த்லி ஒன் டைமாவது மொத்தமாக குளிப்பாட்டணும். இது அது அப்படி இருந்தால் மட்டும்தான் சேவல் எந்த ஒரு சேவலாக இருந்தாலும் மீட்ரு வால் மேலே எடுக்க முடியும். அது பார்த்திங்கன்னா நான் வாரத்துக்கு ஒரு டைம் இல்லை 2 டைம் நான் தண்ணி அடிச்சு விடுவேன். மந்த்லி ஒன் டைம் இதை வாஷ் பண்ணி விடுவேன். ஃபுல்லாகவே சுடுதண்ணியில் வாஷ் பண்ணி விடுவேன். அதுக்கப்புறம் எச்சங்களை வந்து மணலை கொட்டுறதுனால அந்த எச்சங்களோட ஈரப்பதம் இழுத்துரும். எச்சங்களை வந்து தினமும் இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவையாவது அதை க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வால் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் உடையாமல் நல்லா இவ்வளோ லென்த்தாக எடுக்க முடியும். இப்போ 10 மாதம் ஆகுது. இந்த 10 மாதத்தில் எனக்கு கிடைச்ச வால் வந்து 2.5 அடி கிடச்சிருக்கு. இன்னும் 3 மாதம் எனக்கு கண்காட்சிக்காக 3 மாதம் இருக்குது. இந்த 3 மாதத்தில் இன்னும் ஒரு 1/2 அடி வளர்ந்தாலும் எனக்கு 1 மீட்டர் வாலுக்கு மேலே கிராஸ் ஆகும். 1 மீட்டர் வாலுன்னும் போது இப்போ ரொம்ப பெரிய பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. ஒரு சில நண்பர்கள் வளர்க்குறாங்க, 2 மீட்ரு 3 மீட்டர்லாம் இருக்குன்றாங்க. இப்போதைக்கு ஃபஸ்ட்டு இப்போ தான் 10 மாதத்தில் எனக்கு இவ்வளோ எடுக்க முடிஞ்சுன்னும் போது இன்னும் போக போக இது எந்த அளவுக்கு எடுப்புன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ thank you for வாட்சிங்.